பசும்பால் குடிப்பவர்கள் பசுமாட்டை பார்த்தால் மறந்துடாம அகத்திக்கீரை கொடுத்துடுங்க. விஷயம் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க. பொதுவாக முன்னோர்களை நினைத்து அமாவாசைக்கு அகத்திக்கீரை பசுமாட்டிற்கு கொடுப்பார்கள். அது முன்னோர்களுக்கே கொடுப்பது போல என்று சொல்வார்கள். ஆனால் விஷயமே வேறு. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதற்கான காரணம் நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு ஆழமான அறிவியல் உண்மையை அடிப்படையாக கொண்டது. பசுமாடு அன்றாடம் நிறைய புல், இலைகள், செடிகள் சாப்பிடும். ஆனால் அது சாப்பிடும் இடங்களில் சில நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத, நமக்கு தெரியாத விஷச்செடிகளும் கலந்திருக்க வாய்ப்பு அதிகம். அந்த விஷச்செடிகளில் உள்ள நச்சுப் பொருட்கள் பசுமாட்டின் உடலில் மெதுவாக சேர்ந்து அதன் உடல் நலத்தையும் அது தரும் பாலின் தூய்மையையும் பாதிக்கக்கூடும். வெளிப்படையாக பார்த்தால் அந்த பால் பசுமையும் சுத்தமுமானது போல தோன்றினாலும் அதில் உள்ள நச்சுப் பொருட்களின் சுவடுகள் இருக்க வாய்ப்புண்டு. இந்த நச்சுப் பொருட்களை உடலில் இருந்து வெளியேற்றும் திறன் அகத்திக்கீரைக்கு உண்டு என்பதால் நம்முடைய மூத்தோர் பசுமாடுகளுக்கு அடிக்கடி அதை கொடுக்கச் சொன்னார்கள். அகத்திக்கீரை என்பது இயற்கையான நச்சு நீக்கும் சக்தி கொண்ட கீரை. இதில் இருக்கும் அதிக அளவிலான நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் மருத்துவ குணங்கள் பசுமாட்டின் ஜீரணத்தை மேம்படுத்துவதோடு உடலில் தேங்கியிருக்கும் நச்சுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகிறது. இதனால் பசுமாடு ஆரோக்கியமாக இருக்கும். அதனுடைய பால் இன்னும் சுத்தமாகவும் ஊட்டச்சத்துடன் கூடியதாகவும் கிடைக்கும். இதுவே நேரடியாக நம்முடைய உடல் நலத்திற்கும் நல்லது. ஏனெனில் நம்மால் அருந்தப்படும் பால் எந்தவித நச்சும் இல்லாத தூய பாலாக இருக்கும். குறிப்பாக அமாவாசை நாளில் கொடுத்தால் அதன் நச்சு நீங்கும் திறன் இன்னும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கை பழங்காலத்தில் இயற்கை, நிலா சுழற்சி, விலங்கு உடல் அமைப்பு ஆகியவற்றை பற்றிய ஆழமான பார்வையிலிருந்து வந்தது. அமாவாசை நாளில் உடலில் இருக்கும் நச்சுப் பொருட்கள் எளிதாக வெளியேறும் என்று அவர்கள் கருதியுள்ளனர். மேலும் பசுமாடு ஆரோக்கியமாக இருந்தால் அது தரும் பாலும் அதிலிருந்து தயாராகும் தயிர், நெய், பால் பொருட்களும் நம் குடும்பத்திற்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். நச்சுப் பொருட்கள் கலந்த பால் நீண்ட காலத்தில் மனிதர்களின் உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் உண்டு என்பதால் முன்னோர்கள் இதுபோன்ற முன்னெச்சரிக்கை வழிமுறைகளை கடைபிடித்தனர். அகத்திக்கீரையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கசப்பு சுவை தன்மைகள் பசுமாட்டின் குடல் சுகத்தை மேம்படுத்தி தீங்கு விளைவிக்கும் கிருமிகளின் வளர்ச்சியை தடுக்கின்றன. இதனால் பசுமாடு நோய்களுக்கு உள்ளாகாமல் இருக்கும். குறிப்பாக பால் உற்பத்தி குறைவதற்கான காரணங்களில் ஒன்று உடல் நலம் பாதிப்பு என்பதால் அகத்திக்கீரை அதை தடுக்கும் ஒரு எளிய வழியாகும். பசுமாடுகளுக்கு கொடுக்கப்படும் தீவனத்தில் பசும்புல், உலர்ந்த புல், வேர்க்கடலை போன்றவற்றுடன் வாரத்திற்கு ஒரு முறை அகத்திக்கீரையை சேர்த்தால் அதன் உடல் நலம் நிலைத்திருக்கிறது. இதனால் பசுவின் பால் தரமும் அளவும் மேம்படுகிறது. இன்றைய காலத்தில் இயற்கையான உணவு முறைகள், பாரம்பரிய மருத்துவ அறிவு ஆகியவற்றை மீண்டும் ஏற்றுக்கொள்வது முக்கியம். பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது ஒரு பழைய வழக்கம் மட்டுமல்ல, அது நம் ஆரோக்கியத்தையும் விலங்குகளின் நலத்தையும் காக்கும் ஒரு அறிவியல் ஆதாரமுள்ள நடைமுறையாகும். இப்படிப்பட்ட பழமையான வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் நாம் நம்முடைய ஆரோக்கியத்தையும் பசுமாடுகளின் வாழ்நிலையையும் பாதுகாக்க முடியும்.